சென்னை கந்தசாமி நாயுடு கல்லூரியில் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் இலவச வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. அண்ணா நகரில் உள்ள கந்தசாமி நாயுடு ஆண்கள் கல்லூரியில் சென்னை நொளம்பூர் மாவட்ட சர்வதேச ரோட்டரி சங்கத்தின் சார்பில் இலவச வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. ரோட்டரி சங்க தலைவர் ஏ ஜி சத்யன் தலைமையில் நடைபெற்று வரும் இந்த இலவச வேலைவாய்ப்பு முகாமில் படித்து முடித்து வேலை கிடைக்காமல் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தங்களது சான்றிதழ்களுடன் பங்கேற்றனர். முகாம் தொடங்கிய ஒரு மணி நேரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டது.
வேலை இல்லைன்ற ஒரு ஒரு திண்டாட்டம்ன்ற ஒரு அந்த வார்த்தையை மாற்றுறதுக்கு ஒரு ரோட்டரி மிகவும் வந்து இப்போ முழு முழு மூச்சோட ப்ரொஃபஷனல்ஸ்லாம் இப்போ நாங்கள் சேர்ந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கம்பெனி இவங்க ஒரே இடத்துல அண்ணா நகரில் கந்தசாமி காலேஜில் இந்த முகாமை நடத்திட்டு இருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் கேண்டிடேட்ஸ் வந்திருக்காங்க. உடனடியாக எங்களுக்கு வந்து இது வரைக்கும் கிடைச்ச தகவல் பிரகாரம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேருக்கு வந்து உடனே வேலை கிடைச்சி ஆஃபர் லெட்டர் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
இன்றைய வேலைவாய்ப்பு முகாமில் நாற்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து ஆட்களை தேர்வு செய்து வருவதாகவும் அவர் கூறினார். இதில் வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு மூன்று மாத பயிற்சி அளித்து மீண்டும் வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார். இந்நிகழ்வில் நொளம்பூர் ரோட்டரி மாவட்டத்தின் ஆளுநர் கணபதி சுரேஷ், சுதா சிவக்குமார், கொரட்டூர் தலைவர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர்.